vijayakanth அவர்கள் பத்தி ஒரு சில வார்த்தைகள் சார்.
விஜயகாந்த் அண்ணன் இறந்தது வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி. இன்னைக்கு வந்து உலக மக்கள் அனைவருக்கும், தமிழ் வாழ் நெஞ்சங்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு அதிர்ச்சி அடைகிற மாதிரி காலங்காத்தால ஒரு சோகமான செய்தி என்னன்னா விஜயகாந்த் அவர்கள் இறந்ததுதான். இது எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சியான நிகழ்வு. அன்னாரோட ஆத்மா சாந்தி அடைய நான் இறைவனை வேண்டிக்கிறேன். அவருக்கும் அவருடைய சுற்றத்தாருக்கும் அவருடைய குழந்தைங்க அவங்க ரெண்டு மகன்களுக்கும் அவங்க உறவினர்கள் அனைவருக்கும் மற்றும் அந்த கட்சியை சேர்ந்த எல்லாருக்கும் ரசிகர் மன்றத்தை சேர்ந்த எல்லாருக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறேன். என்ன சொல்றது, அதிர்ச்சியான செய்தி தான் இது. பேசுறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அவரை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும், அவ்வளவுதான்.
அவரை பாக்குறதுக்காக அவ்வளவு கோடான கோடி ரசிகர்கள் வந்து திரண்டு இருக்காங்க, கதறி அழறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல சார் விரும்புறீங்க?
ஆமா, இது வந்து அவர் செய்த நன்மைகள், அவர் செய்த உதவிகள், அவர் எத்தனையோ உள்ளங்களை சேகரித்து வச்சிருக்காரு, அன்பால கட்டுப்படுத்தி வச்சிருக்காரு. அவங்களெல்லாம் இந்த அழுகையும் இதை தவிர வேற என்ன பண்றது? அவர் எல்லாத்தையும் விட்டு பிரிஞ்சு போயிருக்காரு. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய மனசுல வந்து ஆறுதலை தரணும், மன்னார் ஆத்மா சாந்தி அடையணும். எல்லாம் வல்ல இறைவனா தான் நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.